ஓ ஹல்லேலூயா. அப்பா பரமேறி போகும்போது ஒரு கூட்டம் கூடி இருக்கு. நான் திரும்பி வரப்போறேன்ப்பா. ஹல்லேலூயா. அந்த நாளும் நெருங்கிடுதே, அது விரைவாய் நிறைவேறுதே. அந்த நாளும் அந்த வருகையின் நாள்
நெருங்கி அது விரைவாய் நிறைவேறுதே.
கரங்களை தட்டி பாடலாமா? மண்ணின் சாயலை நான் களைந்தேத்தம் விண்ணவர் சாயல் அடைவே, விண்ணவர் சாயல் அடைவே. தேவ சாயலாக
மாறி தேவனோடிருப்பே.
ஒரு நாள் அவரோடு கூட ஒரு பெரிய பந்தி நமக்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்கு.
இருப்பே.
அங்கே நாம் கூட போகிறோம்.
தேவ சாயல்
ஆக மாறி
தேவனோடிருப்பே நானும்.
ஒரே ஒரு சரணம்.
தேவனோடிருப்பே.
மூன்றில் ஒன்றாய்
ஜொலிப்பவரை
முக முகமாய் இயேசையா, மூன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவரை
தரிசித்திட. முகமுகமாய் தரிசித்திட.
முகமாய் வாஞ்சையால் தவிக்கும் எனதுள்ள வாரும் என்று கூப்பிடுதே, வாரும் என்று கூப்பிடுதே. தேவ சாயல்
ஆக மாறி தேவனோடிருப்பே நானும் தேவனோடிருப்பே.
தேவ சாயல்
ஆக மாறி தேவனோடிருப்பே நானும்
தேவனோ
இருப்பே.
பிணம் எங்கேயோ அங்கே ஒரு நாள் கழுகு கூட போகிறது. அந்த மகிமையின் தகப்பனோடு ஒரு நாள் சிறந்த விருந்தொன்று ஆயத்தமாக்கப்பட்டு இருக்கு. இந்த இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், அவரோடு உடன்படிக்கை பண்ணினவர்கள், நாமம் தரிப்பிக்கப்பட்டவர்கள், பரிசுத்த ஆவியானவர்கள் நிரப்பப்பட்டவர்கள், நல்ல கனி கொடுத்தவர்கள், இந்த எருசலேமில் நீங்க காத்திருந்தீங்கன்னு சொன்னா ஒரு நாள் நாம் மறுரூபமாக போகிறோம். அந்த நல்ல இடத்துக்கு, அந்த இடத்துல தான் அவரோடு கூட நாம் ஒரு நாள் அந்த திருவிருந்து ஆராதனை. ஹல்லேலூயா.
ஹalleluya.
அந்த கூட்டத்துக்காக தான் கர்த்தர் நம்மை கூடி வர செய்திருக்கிறார். நான் எங்கேயோ என் ஊழியக்காரன் அங்கே.
ஸ்தோத்திர, ஸ்தோத்திர,
அதான் அருமையான யோவான் சொல்கிறார், இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் இன்னும் வெளிப்படலை.
ஸ்தோத்திர.
அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே அவரை போலவே மாற போறோம்.
நாம்
கரங்களை தட்டி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா.